Best moral stories.
அதோ காலையில எந்திரிச்சு கவனமா மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருக்கானே, அவன் பேரு ரகு. இவன் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அழகா பானைங்களை செஞ்சு வீட்டு முன்னாடி வச்சு வித்துக்கிட்டு இருப்பான். யாராவது வந்தா அழகா விப்பான். ஏன்பா எனக்கு 2 பானை வேணும். ஆ, ரெடியா இருக்கு, எடுத்துட்டு போங்க. சரி, பானை நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க ஐயா, ரொம்ப கட்டியா இருக்கும் அப்படின்னு யாரு என்னதான் கேள்வி கேட்டாலும் ரொம்ப பொறுமையா பதில் சொல்வான். ஆ, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பட்டணத்துல பானை வாங்குனாங்க, வீட்டுக்கு கொண்டு வரும்போதே உடஞ்சு போச்சு. அப்படி எங்கெங்கோ நடக்கிற கதைய பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான். வந்தவர் என்னதான் பேசினாலும் ரகு பொறுமையா கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தான். பானைய வாங்கினதுக்கு அப்புறம் 2 நாள் தண்ணியில ஊற வச்சுட்டு உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பொறுமையா பதில சொன்னான். இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டு வந்தவர் பானைய வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாரு. காசை கொடுத்தப்போ அந்த காசை எடுத்துக்கிட்டு ரகு வீட்டுக்கு வந்தான். சாந்தா, சாந்தா, எங்க இருக்க? ஐயோ என்னங்க, என்ன வேலை கூட செய்ய விட மாட்டீங்களா அப்படின்னு எரிச்சலை எரிஞ்சுக்கிட்டு வந்தா சாந்தா. 2 பானைய வித்தேன், அந்த காசை எடுத்துக்கிட்டு வந்தேன். 2 பானை எவ்வளவுக்கு வித்தீங்க? எப்பவுமே விக்கிற மாதிரி தான், ஒரு பானை 4 ரூபா அப்படி சொல்லி சாந்தா கையில 8 ரூபா காசை கொடுத்தான். அவ அந்த காசை வாங்கிக்கிட்டு ரொம்ப கோவமா அவனை பார்த்து இப்படி சொன்னான். ஏங்க, இந்த 4 ரூபா குடுக்கறதுக்கா என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னான். ஏன் சாந்தா இவ்ளோ கோவப்படுற? 4 காசுல எல்லா பொருளுங்களும் வரும், 8 காசு இருக்கு, அரிசி பருப்பு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம்ல. ஆ, ஒரு வாரத்துக்கு தேவையானதை மட்டும் கொண்டு வந்து குடுத்துட்டா போதுமா? இந்த காசு பத்துமா? இப்படி கோவமா சொன்னா. ரகுக்கு எதுவுமே புரியல. வெளிய ஒவ்வொரு ஆம்பளை எவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறான்னு தெரியுமா? வெளிய 1000 பேரு எவ்வளவோ சம்பாதிப்பாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? இப்படி ரகு பொண்டாட்டிக்கு எடுத்து சொன்னான். ஆ, செய்யறதே கொஞ்சம், அதுல உங்களை நீங்களே பெருமைப்படுத்தி பேசிக்கிறீங்களா? சாந்தா, நம்ம 2 வேளை வயிறு நிறைய சாப்பிடுறோம், கண்ணு நிறைய தூங்குறோம், இத தவிர நம்மளுக்கு என்ன வேணும்னு சொல்லு பாக்கலாம். 2 வேளை வயிறு நிறைய சாப்பிட்டா போதுமா? அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நகை நட்டு துணிமணி புடவைன்னு எல்லாமே வாங்குறாங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு எங்கேயாவது ஏதாவது வாங்க முடியுதா? இப்படி ரகுவோட மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினா. சாந்தா, என்ன கல்யாணம் பண்ணிக்கும் போதே நான் உனக்கு இந்த விஷயத்த சொன்னேன் தானே? இப்படி ரகு தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட பொறுமையா சொன்னான். அப்போ அவ பொண்டாட்டி கோவமா, ஆ, எல்லாரோட வாழ்க்கை நல்லா இருக்கு, என்னோட வாழ்க்கை தான் இப்படி நாசமா போயிருக்கு அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்னான். ரகு மட்டும் ஊருக்குள்ள எல்லா ஜனங்ககிட்டயும் நல்ல விதமா பேசி எல்லாருகிட்டயும் ரொம்ப நல்லவன்னு பேரு சம்பாதிச்சான். அவன் கையில வர சம்பாத்தியத்துல நிம்மதியா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சாந்தா வீட்டுல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பங்கஜம் அங்க வந்தா. சாந்தா அண்ணி, அண்ணி.
அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வெளியே வந்தா. அண்ணி, வரப்போற ஏகாதசி நாளு எங்க வீடு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம், கண்டிப்பா நீங்களும் அண்ணனும் வரணும் அப்படின்னு குங்குமத்தை வச்சு கூப்பிட்டா. என்னங்க அண்ணி பேசாம நிக்கிறீங்க? 4 மாசத்துக்கு முன்னாடி தானே உங்க வீட்டுக்காரு புதுசா வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள வீடு வாங்கிட்டீங்களா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டா. அண்ணி, இப்ப எல்லாம் எவ்வளவு சீக்கிரம் முன்னேறணுமோ அவ்வளவு சீக்கிரம் முன்னேறணும். போனா போட்டோன்னு நாட்களை தள்ளி போட்டுக்கிட்டு போனா நல்லா இருக்குமா? இட்டிகை 2 ரூபா தானே, அதுக்குள்ள எப்படி அவ்வளோ பெரிய வீடு? இந்த காலத்துல நியாயம் தர்மம்னு பார்த்தா எப்படிதான் முன்னேறுது அப்படின்னு சொல்லி போயிட்டா. புது வீட்டை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இவ புருஷன் என் புருஷன் வியாபாரம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள இப்போ புது வீடாமா. இவங்கெல்லாம் எப்படிதான் பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ என்ன பண்றாங்களோ. இப்படி சாந்தா தன்னோட புருஷனை பத்தி திட்டிக்கிட்டே இருந்தா. மறுநாள் காலையில தன்னோட புருஷங்கிட்ட இத பத்திய பேசி பேசி சண்டைய வாங்கினா. சாந்தா, சாப்பிட ஏதாவது குடுக்கறியா? ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா வேலைக்கு வேற போகணும் அப்படின்னு சமாதானமா கேட்டாலும் அவ எந்த பதிலையும் சொல்லல. என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாம இருக்க அப்படின்னு கேட்டாலும் சாந்தா எதுவுமே பேசாம மௌனமாவே நின்னுகிட்டு இருந்தா. அப்போ ரகு இன்னும் இவகிட்ட என்னதான் கேக்குறதுன்னு அவனே போய் உக்காந்து பழைசோறு சாப்பிட ஆரம்பிச்சான். சாப்பாடு எடுத்து ஒரு வாயில வைக்கும்போது காந்தா அங்க வந்தா. எப்படிங்க உங்களால சாப்பிட முடியுது அப்படி கேட்ட உடனே சாப்பிடாம அப்படியே உக்காந்துட்டான். உங்களுக்கு பின்னாடி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் இப்ப புது வீட கட்ட போறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான மரியாதை ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே என்ன பேசுறதுன்னு தெரியாம தலகுனிஞ்சு உக்காந்தான். ஏன் தன்னோட பொண்டாட்டி இப்படி பேசுறா, இவ்ளோ கேவலப்படுத்துறான்னு பாத்துக்கிட்டு உக்காந்தான். இட்டிகையை வித்து எதேதோ வியாபாரத்தை செஞ்சு பணத்தை சம்பாதிக்கிறாங்க, ஆனா நீங்க தான் நியாயம் தர்மம் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படியே இருக்கீங்க. இந்த மாதிரி வியாபாரத்தை செஞ்சா அது நம்மளோட அழிவுக்கே காரணமாயிடும். சாந்தா, சொல்றத கேளு. சும்மா சரியா சம்பாதிக்க முடியலனாலும் இந்த மாதிரி வீண் பேச்செல்லாம் பேசுனா இதனால ஒன்னும் பொழைக்க முடியாது. மத்தவங்க வயித்துல அடிச்சு சம்பாதிக்கிறது எனக்கு தெரியாத விஷயம் சாந்தா. அப்படின்னா என்னாலையும் உங்க கூட சேர்ந்து வாழ்க்கைய நடத்த முடியாதுங்க அப்படின்னு ஒரு மாதிரியா பேசிட்டான். ரகு அந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்படியே உக்காந்துட்டான். இங்க பாருங்க, பானையை தயாரிக்க உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் ரொம்ப நல்லா தெரியுங்க. நான் இன்னிக்கே உங்களை விட்டு விலகி போறேன் அப்படின்னு பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு வீட்டை விட்டு அதே ஊர்ல இருக்கிற அவளோட அப்பா அம்மா கிட்ட போயிட்டா. அவளோட அப்பா அம்மா அவளுக்கு எவ்வளவுதான் புத்தி எடுத்து சொன்னாலும் அதை கேக்குற நிலைமையில அவ இருக்கல. அதுக்கப்புறம் அவளே சொந்தமா பானை செய்ய ஆரம்பிச்சா. அவ்வளோ நல்லா தரமான பானையை செய்யலனாலும் அதுக்கு அதிகமா விலை வச்சு விக்க ஆரம்பிச்சா. இது ரொம்ப நல்ல பானைங்க, ரொம்ப சுத்தமான தரமான மண்ணுல செஞ்ச பானை, ரொம்ப காலத்துக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு எதேதோ வாய்க்கு வந்த மாதிரி சொன்னான். சரி, பொம்பளை தானே பானையை விக்கிறா, பொழைச்சுக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேரு வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க.
அம்மா, பானை எவ்வளோ? 30 ரூபா கொடுங்க. ஐயோ, 30 ரூபாவா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு நின்னுட்டான். இங்க பாருங்க, ஆச்சரியப்படாதீங்க. ஒரு வாட்டி பானையை வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்க. உங்க வீட்டுக்காரரு 4 ரூபாக்கு பானையை விக்கிறாரு. அவரு எத்தனை ரூபாக்கு வித்தா எனக்கு என்ன? நான் அவரு மாதிரியா பானையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? அந்த பேச்செல்லாம் இங்க பேசாதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னான். முடியாது ஆகாதுன்னு எதேதோ சொன்னாரு. இப்ப நான் பாரு எப்படி பானையை விக்கிறேன்னு அப்படின்னு தன்னை பத்தி தானே ரொம்ப பெருமையா பேசினான். இப்படி கொஞ்ச நாள் நல்லாதான் வியாபாரமாச்சு. இப்படி காசு மேல காசு வந்ததுனால அவளுக்கு திமிரும் அதிகமாயிடுச்சு. வாழணும்னா எப்படி வேணாலும் வாழலாம். என் புருஷன் கையால ஆகாதவன். நான் நல்லா இருக்கிறது பார்த்து அந்த ஆளே என்னை தேடி கண்டிப்பா வருவாரு அப்படின்னு ரொம்ப கர்வத்தோடயே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அவளோட அப்பா அம்மா கூட பொண்ணும் மருமகனும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. இந்த பக்கம் ரகு ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுக்கு ஏத்த திறமையில பானையை செஞ்சு ரொம்ப குறைவான விலைக்கு வித்து ரொம்ப நாணயமா அவனோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். புருஷனை விட பொண்டாட்டி அதிகமா சம்பாதிக்கிறான்னு அவளோட புருஷனை பார்த்து நிறைய பேரு கேவலமா பேசினாங்க. ஆனா அவன் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அவன் வேலையே அவன் பாத்துக்கிட்டு இருந்தான். எங்க போனாலும் எல்லாரும் அவனை கேவலப்படுத்தி பேசினாங்க. இப்படி அத்தை மாமா அவனோட பொண்டாட்டிய அவன் கூட சேர்த்து வைக்கணும்னு யோசிச்சாங்க. அவரு வந்து என் கால்ல விழுந்து என்ன வான்னு கூப்பிட்டா மட்டும்தான் நான் போவேன், இல்லனா என் வேலைய பாத்துக்கிட்டு நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு ரொம்ப திமிரா சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இனிமே எதுவுமே செய்ய முடியாதுன்னு அங்கிருந்து கிளம்பி தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டாங்க. அவ ஒண்டியா உக்காந்து பானையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதிக பணம் வரனால அவ ரொம்ப திமிரா ரொம்ப அதிகமா ஆடம்பரமா வாழ ஆரம்பிச்சிட்டா. ஆனா காலம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காதுல. சாந்தா அதிகமா ரேட்டுக்கு பானையை விக்கிறான்னு எல்லாருமே மறுபடியும் ரகுவை தேடி போக ஆரம்பிச்சாங்க. ரகு, உன்ன மாதிரி யாருமே பானையை செய்ய மாட்டாங்கப்பா, 4 பானையை செஞ்சு வீட்டுக்கு அனுப்புப்பா அப்படின்னு ஒரு பெரியவர் வந்து ரகு கிட்ட பானை வாங்க ஆரம்பிச்சாரு. எந்த பங்கஜம் அவளோட புருஷனை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு சீக்கிரமா முன்னேறினாங்களோ அவங்க கிட்ட வீடு கட்ட வச்சுக்கிட்டவங்க எல்லாம் தரமான இட்டிகையில வீடு கட்டி கொடுக்கலன்னு அவங்க மேலேயே பிரச்சனைக்கு வந்தாங்க. இதனால பங்கஜம் அவளோட புருஷனும் வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து வேற ஊருக்கு போயிட்டாங்க. ஊரு ஜனங்க ரகுவை தேடி வந்தாங்க. சொல்லுங்க ஐயா, இனிமே இட்டிகை வியாபாரம் நீதான் செய்யணும். நானா? உன்ன மாதிரி நாணயமானவங்க யாருமே இல்ல. இந்த ஊர்லயே நாணயமா வேலை செய்யறது அப்படின்னா நீ மட்டும்தான். அப்படி எல்லாரும் ரகுவை வரப்படுத்தி இட்டிகை வியாபாரத்தை செய்யற மாதிரி செஞ்சாங்க. அப்போ ரகு பானை செய்யறது கூட இட்டிகை வியாபாரத்தையும் ஆரம்பிச்சான். இப்படி நல்லபடியா முன்னேறினா. அவன் தொட்டதெல்லாம் பொண்ணாச்சு. லாபத்து மேல லாபம் வந்து அவனும் பெரிய பணக்காரனாக ஆரம்பிச்சான்.
எவ்வளவுதான் பணம் காசு அதிகமா வந்தா கூட அவன் பணம் திமிருல ஆடாம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி இருந்தான். என்னங்கம்மா, 4 பானை வேணுமா? நாளைக்கே செஞ்சு கொண்டு வர, நீங்க கிளம்புங்க அப்படி ரொம்ப பொறுமையா சொன்னான். இந்த பக்கம் சாந்தாவோட வியாபாரம் முழுங்கியே போச்சு. அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதாவது செஞ்சே ஆகணும், புருஷனை தேடி போலாம் அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் தன்னோட புருஷங்கிட்ட கிளம்பி வந்தா. என்னங்க அப்படின்னு ரொம்ப சமாதானமா கூப்பிட்டா. ரகுவும் திரும்பி பார்த்தான். என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் உங்க கூடயே இருக்கேன் அப்படின்னு ரகு கால்ல விழுந்து கும்பிட்டா. ரகுவும் அவளை மேல எழுப்புனா. சாந்தா, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதே உனக்காக தான். நீ எதுக்காக கவலைப்படுற? உண்மையா வாழ்ந்தா ரொம்ப காலம் வாழலாம். ஆனா அதிகமா ஆசைப்பட்டு நிறைய பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைச்சா அது ரொம்ப நாள் நிலைக்காது. ஒரு ரூபா இருந்தாலும் நாணயமா சம்பாதிச்சா அது எப்பவுமே நம்ம கையிலேயே இருக்கும். அவனோட பொண்டாட்டிய பக்கத்துல கூப்பிட்டு சமாதானப்படுத்தினா. புருஷன் மன்னிச்சிட்டா அப்படின்னு அவளும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னையிலிருந்து அவளும் தன்னோட புருஷனுக்கு தான் கையிலான உதவிய செய்யலான்னு புருஷனோட வேலையில உதவி செஞ்சா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையா நல்லபடியா வேலை செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அதிகமா ஆசைப்பட்டா இருக்கிறதையும் இழந்துருவோம் அப்படின்னு இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு அழகான கிராமம். ராமு சாந்தி அப்படின்னு தம்பதிங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணி கார்த்திக் அப்படின்னு 2 பசங்க இருந்தாங்க. ராமு நல்ல வேலைக்காரன். ஊர்ல விவசாயம் மட்டும் இல்லாம எந்த வேலையா இருந்தாலும் நல்லபடியா செஞ்சு முடிப்பான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராமு உடம்புக்கு முடியாம இறந்து போயிட்டான். ராமு இறந்ததுனால குடும்பத்தை நடத்த முடியாம சாந்தி கூலி வேலைக்கு போய்கிட்டு தன்னோட பசங்களை படிக்க வச்சு ஆளாக்குனாங்க. அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து கார்த்திக் அவனோட மனசுல இப்படி யோசிச்சான். எப்படியாவது எங்க அம்மாவுக்கு நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உதவி செய்யணும், எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு நாள் அவன் அம்மா கிட்ட வந்து, அம்மா, நான் படிச்சுக்கிட்டே உங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு பாக்குறேன். நானும் வேலை செஞ்சா உங்களுக்கு வீடு நடத்துறதுக்கு உதவியாகும். அது மட்டும் இல்லாம நம்ம தங்கச்சிய கூட நல்லபடியா படிக்க வைக்கலாம். <laughs> உன்னோட கோரிக்கை நல்லதுதான்ப்பா. ஆனா நீ ரொம்ப சின்ன பையன். நீ இப்பவே வேலைக்கு போகணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சேன்னா உன்னோட படிப்புல கவனத்தை செலுத்த முடியாது. நீ நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும்னு தான் உங்க அப்பாவும் ஆசைப்பட்டாரு. உங்க அப்பாவோட ஆசைப்படியே நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை காப்பாத்தணும். அப்பதான் உங்க அப்பாவோட ஆத்மத்துக்கு சாந்தி கிடைக்கும். உங்க அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும்பா.
ஆமாம்மா, எனக்கும் நல்லா படிச்சு பெரிய போலீஸ் ஆபீசர் ஆகணும்னு ஆசை. அப்பாவோட ஆசைய கனவை நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேம்மா. எங்க ஸ்கூல்ல டீச்சர் சொன்னாங்கம்மா, அம்மா கஷ்டப்படும் போது உதவி செய்யணும்னு. அதுக்கு தாம்மா வேலையில உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னேன். உங்களுக்கு உதவி செய்யறேம்மா. நான் ஸ்கூலுக்கு போகாம வேலைக்கு போய் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லலம்மா. எனக்கு லீவு விடுவாங்கல்ல, அப்போ வேலைக்கு போய் உதவி செய்யறேம்மா. எந்த வேலையிலயும் சின்னது பெருசுன்னு ஒன்னும் இல்லம்மா. எனக்கு முடிஞ்ச மாதிரி நான் வேலையை செய்யறேம்மா. என்னோட தங்கம், உனக்குள்ள உன் தங்கச்சிக்குள்ள உங்க அப்பாவோட குணம் உருவத்தை பார்த்து நான் இத்தனை நாளா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் இருக்கிறதே உங்க ரெண்டு பேருக்காக தான். சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு நல்லா புரிஞ்சுக்கிற. இருந்தாலும் இங்க பாருப்பா, படிப்பு மேல நிறைய கவனத்தை செலுத்தணும், ரொம்ப நல்லா படிக்கணும்பா அப்படின்னு சொல்லி சாந்தி வேலைக்கு கிளம்பி போயிட்டா. கார்த்திக் கல்யாணி ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிற வழியில கொஞ்சம் பேரு வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கார்த்திக் அவனோட மனசுல இப்படி யோசிக்க ஆரம்பிச்சான். இந்த வேலையை செய்யறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கலர் அடிக்கிறதுனால எந்த பொருளுக்கு எந்த செவுத்துக்கு எந்த கலர் அடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுனால என்னோட புத்திசாலித்தனமும் அதிகமாகவும் வேலையும் நல்லா நடக்கும். நான் சின்ன பையன், நிறைய வேலையை என்னால செய்ய முடியாது. ஆனா இந்த மாதிரி வீட்டுக்கு சுண்ணாம்பெல்லாம் அடிக்க முடியும். இந்த வேலையை நான் செய்யறேன். இப்படி கார்த்திக் சுண்ணாம்பு அடிக்கிறவங்க கிட்ட போய் இப்படி கேட்டான். அண்ணா, என் பேரு கார்த்திக். உங்க கூட சேர்ந்து இந்த சுண்ணாம்பை நானும் அடிக்கிட்டா? நான் உங்ககிட்ட வேலைக்கு வரேன். ஸ்கூலுக்கு போயிட்டு மிச்ச சமயத்துல இந்த வேலைக்கு நானும் வரேன். எனக்கு வேலைய கத்து கொடுக்குறீங்களா? எங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. எங்க அம்மா ஒத்தையிலேயே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு என்னையும் என் தங்கச்சியும் படிக்க வைக்கிறாங்க. அதனாலதான் எனக்கு லீவ் விடும்போது எங்க அம்மாவுக்கு உதவி செய்யலான்னு உங்ககிட்ட வேலை கேட்க வந்தேன். தயவு செஞ்சு எனக்கும் வேலையை கத்து கொடுத்து வேலையில சேர்த்துக்கிறீங்களா? அப்போ சுந்தர் கார்த்திக்கை பார்த்து, இங்க பாருப்பா கார்த்திக், நீ ரொம்ப சின்ன பையன், வேலை செய்யணும்னு உன் மனசுல நிறைய ஆர்வம் இருக்கு. ஆனா உன்னால இந்த வேலையை செய்ய முடியுமா? உன்னை பார்த்தா உனக்குள்ள வேலை செய்யணும், எந்த வேலையா இருந்தாலும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியுது. உனக்கு லீவ் கிடைக்கிற நாள்ல கண்டிப்பா எங்ககிட்ட இந்த வேலையை செய்யவா. நாங்க சுண்ணாம்பு அடிக்கும்போது எந்த செவத்துக்கு எந்த கலரை அடிக்கிறோன்னு பத்திரமா பாத்துக்கோ. அதுக்கப்புறம் நீயும் எங்க கூட சேர்ந்து சுண்ணாம்படி. நீயே சொந்தமா செவுருக்கு சுண்ணாம்பு அடிக்கலாம். நீ செய்யற வேலைக்கு நானும் உனக்கு காசு தரேன். அண்ணன், ரொம்ப சந்தோஷங்க அண்ணன். என்னோட கஷ்டத்தை கண்ணீரை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நான் கோடி கோடி கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது.
கார்த்திக் சுந்தர் கூட சேர்ந்து சுண்ணாம்படிக்க ஆரம்பிச்சான். ஒரே நாள்ல கார்த்திக் சுண்ணாம்படிக்க கத்துக்கிட்டான். அத பார்த்து சுந்தரும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். மறுவது நாள்ல இருந்து அவனே சொந்தமா சுயமா சுண்ணாம்படிக்க கத்துக்கிட்டான். அத பார்த்து சுந்தர் கார்த்திக் கிட்ட, கார்த்திக், நீ செய்யற வேலைய பார்த்தா உன் வயசுக்கும் உன்னோட வேலைக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு. இவ்ளோ வருஷமா நான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி வந்த உடனே யாருமே வேலைய கத்துக்கல. உனக்கு ஏதோ ஒண்ணு சாதிக்கணும் அப்படிங்கிற குறி இருக்கு. நீ நல்லா படிச்சு நல்ல உயர்ந்த இடத்துக்கு போவ அப்படின்னு என்னோட உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கஷ்டம்னா என்னன்னு உனக்கு தெரியறதுனால. அது மட்டும் இல்லாம உனக்குள்ள எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியுது. நீ கஷ்டப்பட்டு வேலை செய்யாம இஷ்டப்பட்டு வேலை செய்யற இந்த குணம்தான் உன்னை ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக போகுது. அப்படி சொல்லி கொஞ்சம் பணத்தை கையில கொடுத்து அனுப்பி வச்சான். கார்த்திக் கூட காசை கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தான். அவங்க அம்மா காசை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்பா கார்த்திக், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உன்னோட பிஞ்சு கையில காசு கொண்டு வந்து கொடுக்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னதான் நீ வேலைக்கு போயிட்டு வந்தாலும் நீ கஷ்டப்பட்டு படிச்சா மட்டும்தான் நீ உயர்ந்த இடத்துக்கு போவ. நீ இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வந்து காசு கொடுக்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஒரு வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, எந்த மாதிரி நிலைமை வந்தாலும் நீ படிப்பை மட்டும் விடக்கூடாது. படிப்பை எப்பவுமே விட மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடு. அம்மாக்கு வாக்கு குடுறா. அம்மா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்க. நான் நீங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாம தான் உங்களுக்கு கொஞ்சம் உதவியாகும்னு நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறேன். ஆனா எந்த ஒரு காரணத்தினாலையும் நான் படிக்காம இருக்க மாட்டேன். கண்டிப்பா நல்லபடியா படிச்சு நல்ல உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பா வருவேம்மா. என் மேல சந்தேகப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்கு கிளம்பி போனான். இப்படி கொஞ்ச நாளாச்சு. கார்த்திக் 10th எக்ஸாமை எழுதுனான். எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் லீவ் விட்டு இருந்தாங்க. அந்த லீவ்ல கூட சுந்தர் கூட சேர்ந்துக்கிட்டு வேலைக்கு போனான். இப்படி வேலைக்கு போய் அந்த காசை கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்தான். அவங்க அம்மா சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. 10th ரிசல்ட்ல இடி ஸ்டேட்டுக்கே அவன் தான் முதல்ல இருந்தான். கார்த்திக் மேல் படிப்புக்காக பட்டணத்துக்கு போக வேண்டிய அவசியம் வந்துச்சு. ஆனா அவனோட துரதிருஷ்டம், அவன் போற நேரத்துல அவங்க அம்மா படுத்த படுக்கை ஆயிட்டா. அப்பா கார்த்திக், நீ ரொம்ப துரதிருஷ்டசாலிடா. நல்லபடியா படிச்சு 10th எக்ஸாம்ல இடி ஸ்டேட்டுக்கே முதல் இடத்துல வந்திருக்க. ஆனா நீ பெரிய படிப்பு படிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு போக வேண்டிய நேரத்துல நான் இப்படி படுத்த படுக்கையா ஆயிட்டேன்.
இதுக்கப்புறம் உன்னை யாரு படிக்க வைப்பா? உன் தங்கச்சியை யாரு படிக்க வைப்பா? என்ன யாருடா பாத்துக்குவாங்க? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த கடவுள் உனக்கு நல்ல படிப்பை கொடுத்தான். ஆனா நீ முன்னாடி மேல் படிப்புக்காக பட்டணத்துக்கு போக வேண்டிய அவசியம் வந்த உடனே உன்னோட படிப்பை புடுங்கிக்கிறான். நீ மட்டும் வெளியூர் போயிட்டேன்னா என்ன யாரு பாப்பா? உன் தங்கச்சியை யாரு பாப்பா? நீதான்ப்பா எல்லாத்தையும் பாத்துக்கணும். இவ்வளோ சின்ன வயசுல அந்த கடவுள் வீட்டை பொறுப்பெல்லாம் உன் தலைமையில போட்டுட்டான். அம்மா, ஏம்மா நீங்க அழுவுறீங்க? அழுவாதீங்கம்மா. நான் வீட்ல இருந்து படிக்கிறேன், பட்டணத்துக்கு போக மாட்டேன். வீட்ல இருந்து படிச்சு உங்களையும் தங்கச்சியும் நான் சம்பாதிக்கிற காசுல பத்திரமா பாத்துக்கிறேம்மா. தங்கச்சிய நானே படிக்க வைக்கிறேம்மா. வீட்டு வேலை வெளி வேலைன்னு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். அப்பா கார்த்திக், வீட்ல இருந்துகிட்டு எப்படிப்பா நீ படிக்க முடியும்? நீ படிக்கிறதுக்காக உங்ககிட்ட புத்தகமும் இல்லை. இனிமே எப்படிடா படிப்ப? புத்தகத்தை வாங்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட காசு கூட இல்லையே. அம்மா, அந்த கடவுள் நல்ல வழியை தான் காட்டியிருக்காரு. நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகமாகி நம்ம வளரணும்னு பாக்குவோம். அந்த கடவுள் நம்மள சோதிக்கிறான், அவ்வளவுதாம்மா. அதுக்குதான் அந்த கடவுள் நம்மள இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கான். இப்படி கார்த்திக் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போய் அந்த காசை கொண்டு வந்து அம்மாவை பார்த்துக்கிட்டு தங்கச்சியும் படிக்க வச்சான். கார்த்திக் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து எக்ஸாமுக்கு நோட்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கார்த்திக்கோட கஷ்டத்தை பார்த்து டீச்சர்ஸுங்க கூட புக்கெல்லாம் கொடுத்தாங்க. இப்படி கார்த்திக் பிரைவேட்டா எக்ஸாம் கட்டுனான். பிரைவேட்டா எக்ஸாம் கட்டி கார்த்திக் நல்லபடியா எக்ஸாம் எழுதி முதல் இடத்துல வந்தான். அவனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து டீச்சர்ஸுங்களும் என்கரேஜ் பண்ணாங்க. கார்த்திக் அவனோட பிரைவேட் எக்ஸாம்ல அவனோட ஃப்ரெண்ட்ஸோட உதவியால டீச்சர்ஸோட உதவியால நல்ல உயர்ந்த இடத்துக்கு வந்தான். இருந்தாலும் அவனுக்கு உயர்ந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா இன்னும் மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டான். அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம யோசிக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. 60 நாள் சுந்தர் கூட சேர்ந்து வேலைக்கு போனான். கார்த்திக், நீ ஸ்கூலுக்கு போலனாலும் பிரைவேட்டா எக்ஸாம் கட்டி நல்ல மார்க் எடுத்திருக்க. கஷ்டப்பட்டதுக்கும் உனக்கு நல்ல பிரதிபலதான் கிடைச்சிருக்கு. ஆனா நீ வேலைக்கு வரலனா உன்னோட வீட்டு நிலைமையும் ரொம்ப மோசமாயிடும். நீ படிக்கலனா படிப்பும் கெட்டு போயிடும். இப்போ என்ன பண்ணணும்னு யோசிச்சிருக்க? ஆமா அண்ணன், அதை தான் நானும் யோசிக்கிறேன். நான் வேலைக்கு வரலனா என்னோட அம்மா தங்கச்சிய யார் பாத்துக்குவா? ஒரு நாள் நான் வேலைக்கு வரலனா அன்னைக்கு நாங்க எல்லாருமே பட்னியில தான் இருக்கணும்.
எப்படியாவது எங்க அப்பா கனவை ஈடேத்தணும் அப்படின்னு பகல் முழுக்க உங்க கூட வேலைக்கு வரேன். சாயங்காலம் என்னோட ஃப்ரெண்ட்ஸுகிட்ட போய் நோட்ஸு டெக்ஸ்ட் புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி வந்து எப்படியும் கஷ்டப்பட்டு படிச்சேன். அதுக்கு தாண்டா நான் உனக்கு முதல்லயே சொன்னேன், நீ ஏதோ சாதிக்கணும்னு நினைச்சிருக்கிற பையன், நீ எதை வேணா சாதிக்குவ. உனக்கு என்ன சாதிக்கணும்னாலும் எந்த நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட நீ உதவி கேளு. என்னால முடிஞ்ச உதவிய உனக்கு நான் கண்டிப்பா செய்யறேன். கண்டிப்பா அண்ணன், இந்த ஊர்லயே எனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவர்ல நீங்க தான் முதல்ல. எனக்கு என்ன உதவி வேணாலும் கண்டிப்பா கேக்குறேன். இப்படி கொஞ்சம் நாளாச்சு. போலீஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நேரம் வந்துச்சு. கார்த்திக்கும் எக்ஸாமை எழுத போனான். கார்த்திக் கூட அந்த ஊர் தலைவனான ராமையாவோட பையன் ராஜேஷும் வந்திருந்தான். அவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜில எக்ஸாம் எழுதுனாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. எக்ஸாமோட ரிசல்ட்டும் வந்துச்சு. கார்த்திக் அந்த எக்ஸாம பாஸ் பண்ண முடியல. ஆனா அவன் கூட எக்ஸாம் எழுதுன ராஜேஷ் பாஸ் ஆயிட்டான். அவனுக்கு நல்ல வேலை வந்துச்சு. ராஜேஷோட அப்பா ராமையா கார்த்திகிட்ட வந்து, என்னடா கார்த்திக், என் பையனை விட நீ நல்லா படிச்சிருவியா? அப்பா இல்லாத அனாதை பையன் நீ. ஆமா, நீ ஏதோ கூலி வேலை செய்றியாமா? நீ கூலி வேலை செஞ்சா மட்டும்தான் உன்னால பொழைக்க முடியும். அதை விட்டுட்டு ஜாபு அது இதுன்னு சுத்திக்கிட்டு இருந்தா உன்னால பொழைக்க முடியாது. முடியாத வேலைக்கு போறது நல்லதில்ல. உன்னோட தகுதிக்கு வேலை எப்பவுமே கிடைக்காது. நான் சொல்ற வேலையை செய். போய் செவுத்துக்கு சுண்ணாம்படி, அந்த செவுரானா நல்லா தெரியும். <laughs> இப்படி கார்த்திக்க கேவலப்படுத்தி பார்த்தான். இருந்தாலும் கார்த்திக் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இருந்தாலும் அவனோட பிடிவாதத்தனத்தை அவன் விடல. மறுபடியும் என்னால முடியும் அப்படின்னு துணிஞ்சி எக்ஸாம் எழுத போனான். மறுபடியும் எக்ஸாம் வந்துச்சு. எக்ஸாம எழுதுனான். இப்படி எக்ஸாம என்னாலையும் எழுத முடியும் அப்படின்னு அடம் புடிச்சு படிச்சு மறுபடியும் எக்ஸாம் வந்த உடனே எக்ஸாமுக்கு எழுத போனான். எக்ஸாமோட ரிசல்ட்டும் வந்துச்சு. அவன் இருக்கிற ஸ்டேட்லயே முதல் இடத்த அவன் தான் பிடிச்சிருந்தான். இப்படி கொஞ்சம் நாட்களாச்சு. கார்த்திக்கோட அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சாங்க. கார்த்திக் ஒரு வீட்டை கூட கட்டுனான். கட்டின வீட்டுக்கு சொந்தமா அவனே சுண்ணாம்படிச்சான். இப்படி அவனோட தன்னம்பிக்கைய அதிகமாக்கிக்கிட்டான். படிச்சு மேல் மட்டத்துக்கு வந்தான். அவனோட அப்பா ஆசைய நிறைவேத்துனான். அவன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். இப்படி அவங்க அம்மாவோட ஆசைய நிறைவேத்தி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தன்னம்பிக்கை இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம்.